நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பை நீக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று வெளியிட்ட அறிக்கை, 2207 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை ஆன்லைன் போட்டித் தேர்வு மூலம் தேர்ந்தெடுத்து நியமனம் செய்வதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. ஆனால் 40 வயதை கடந்த பட்டதாரிகள் இதில் பங்கேற்க முடியாது என்று அறிவிக்கப்பட்டிருப்பது பெரும் ஏமாற்றம் அளிக்கும். ஆசிரியர்களுக்கான ஓய்வு பெறும் வயது 60ஆக உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் 59 வயது நிறைவடையாத உரிய கல்வித் தகுதி பெற்றுள்ள அனைவரும் இந்த போட்டித் தேர்வுகளுக்கு அனுமதிக்கப்படுவது தான் நியாயமானது. 40 வயதில் அரசு பணியில் சேரும் ஆசிரியரை விட 50 வயதிலோ 55 வயதிலோ அரசு பள்ளியில் ஆசிரியராக சேருபவருக்கு கூடுதல் அறிவு, அனுபவம், பக்குவம் போன்றவை இருக்கும். ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பை நீக்க தமிழக அரசு ஆணையிட வேண்டும். ஓராண்டு பணி செய்யும் தகுதியுடைய அனைவரும் ஆசிரியர் பணி போட்டித் தேர்வை எழுத அனுமதிக்க வேண்டும். நண்பர்களே, ஆசிரியர்களுக்கான ஓய்வு வயது 60ஆக உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு வயது வரம்பை நீக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.